வருமானத்திற்கு அதிகமாக அமைச்சர் ponmudi அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்பது சதவீதம் சொத்து சேர்த்துள்ளது நிரூபணமாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
அதனால் அமைச்சர் ponmudi தண்டிக்கப்பட வேண்டியவர். அவரின் தண்டனை விவரங்களை வருகிற இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அறிவிக்கும் என்று நீதிபதி உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசியல் களத்தையே புரட்டி போட்டுள்ளது. ஏற்கனவே ஆளும் திமுக அரசின் அமைச்சர் செந்தில் பாலாஜி சிறைக்குள் இருக்கும் நிலையில் அமைச்சர் ponmudi யும் சிறைக்கு செல்கிறாரா, அவரின் அமைச்சர் பதவி பறிக்கப்பட இருக்கிறதா என்ற பல்வேறு கேள்விகள் எழுந்துள்ளன. கடந்த பதிமூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இரண்டு வரையிலான காலகட்டத்தில் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக விழுப்புரம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அமைச்சர் ponmudi மீது வழக்கு பதிவு செய்திருந்தனர். வருமானத்தை விட அதிகமாக ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் ரூபாய் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்பதுதான் அமைச்சர் ponmudi மீதான குற்றச்சாட்டு. பல ஆண்டுகளாக நிலுவையில் இருந்து வந்த இந்த வழக்கு ஜூன் ஆறாம் தேதி முதல் கிடுகிடுவென நகரத் தொடங்கியது. எழுத்து பூர்வமாக வாதங்கள் தாக்கல் செய்யப்பட நூத்தி எழுபத்தி இரண்டு சாட்சியங்கள் விசாரிக்கப்பட முன்னூத்தி எண்பத்தோரு ஆவணங்களுடன் இருநூத்தி இருபத்தி ஆறு பக்க தீர்ப்பு வாசிக்கப்பட்டது. அதில் அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவி மீதான குற்றச்சாட்டுகள் குற்றச்சாட்டுகளுக்கு போதுமான ஆதாரங்கள் இல்லாததாலும் நிரூபிக்கப்படாததாலும் இருவரையும் வழக்கிலிருந்து விடுதலை செய்து வேலூர் நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்தது. ஆனால் யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஒரு திருப்பம் ஏற்பட்டது. அதுதான் அமைச்சர் மீதான சொத்து குவிப்பு வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை முறையாக கையாளவில்லை என கருதிய நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் சூமோட்டோவாக இந்த வழக்கின் மேல்முறையீட்டை கையில் எடுத்தார். இந்நிலையில் இது திமுக தரப்பை அதிர்ச்சியடைய வைக்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் வேறு அமர்விற்கு மாற்றப்பட நீதிபதி ஜெயச்சந்திரன் இந்த வழக்கை விசாரித்தார். அதில் இன்று தீர்ப்பளித்த நீதிபதி ஜெயச்சந்திரன் அமைச்சர் ponmudi க்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கில் ponmudi குற்றம் செய்ததாக தீர்ப்பு வழங்கியுள்ளார். மேலும் அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவிக்கு என்ன தண்டனை என்பதை டிசம்பர் இருபத்தி ஓராம் தேதி காலை பத்து முப்பது மணிக்கு அறிவிப்பதாகவும் அப்போது அவர்கள் இருவருமே ஆஜராக வேண்டும் என்றும் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி பதினேழில் இவருக்கு எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை செய்த மேல்முறையீடு சரியானது என்றும் இந்த வழக்கில் கீழமை கோர்ட் வழங்கிய தீர்ப்பு செல்லாது என்றும் நீதிபதி ஜெயச்சந்திரன் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக குற்றமற்றவர் என்று கூறி ponmudi யை விடுதலை செய்தது செல்லாது. இந்த வழக்கில் அவர் சொத்து சேர்த்தது உறுதியானதால் அவரை குற்றம் செய்தவராக தீர்ப்பளிக்கிறோம் என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பளித்துள்ளார். இந்நிலையில்தான் அமைச்சர் ponmudi ஒருவேளை சிறைக்கு செல்ல நேர்ந்தால் அவரின் அமைச்சர் பதவி பறிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகியுள்ளது. அதிலும் இரண்டு வருடங்களுக்கு மேல் அவருக்கு சிறை தண்டனை வழங்கப்பட்டால் அவரின் எம்எல்ஏ பதவியும் பறிக்கப்படும். பத்து வருடத்திற்கு அவரால் தேர்தலில் போட்டியிட முடியாத நிலை ஏற்படும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.